Welcome to Madhura Beauty Tips. நீங்கள் எவ்வளோ அழகாக இருந்தாலும் சில நடிகைகளை பார்க்குறப்போ கொஞ்சம் பொறாமையாக இருக்கும். நம்ம ஸ்கின் கொஞ்சம் டல்லாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக வெள்ளையாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. பல கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை நம்பி ஏமாறாமல் இயற்கையாக உங்கள் ஸ்கின்னை பிரைட்டாக வெள்ளையாக மாற்றுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் தூள். நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சில் ஸ்கின்க்கு தேவையான விட்டமின் சி அதிகமாக இருக்கு மற்றும் ஆரஞ்சு ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டிஸை கொண்டது. அதனால ஸ்கின்னோட கலரை அதிகமாக்க ஆரஞ்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரஞ்சை புழிஞ்சி ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் ஆரஞ்சு ஜூஸ் மற்றும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலக்கி அதை ஃபேஸில் கழுத்துலலாம் அப்ளை பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு டென் டேஸ் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்கள் ஸ்கின் நல்ல மென்மையாக மாறும். இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணுறப்போ டெய்லி ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிங்கன்னா இன்னும் நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.